Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி இனிப்பு பூந்தி செய்கிறக்காக ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்தாச்சு. அதனுடைய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தூள் உப்பு, கொஞ்சமாக சோடாப்பு, இதுக்கு கலர் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இந்த மாவை கலக்கிறதுக்காக அதே லோட்டாவில் முக்கால் லோட்டாவுக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா நாலு புறமும் இந்த மாதிரி கலக்கி எடுத்துங்க. அதாவது இந்த மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வாணலியை வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா ஃபுல்லாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் சூடான பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ ஒரு பூந்தி கரண்டி எடுத்துகிட்டு ஒரு குழிக்கரண்டியில் மாவை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஊற்றி தேய்ச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒரு கரண்டி மாவு தான் எடுத்துருக்கேன். ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். இந்த மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு எடுக்கிற பிறகு முத்து முத்தாக வந்துருச்சு. இந்த பபுள்ஸாக அடங்கின பிறகு, அதாவது கொஞ்சம் நிறம் மாறின பிறகு இதை ஒரு பேப்பர் உள்ள பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் மற்ற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி போட்டு எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு இனிப்பு செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு பங்கு அளவுக்கு ஜீனி, அதாவது எந்த லோட்டால் நீங்கள் கடல மாவு எடுத்தீங்களோ அதே லோட்டால் ஒரு லோட்டா ஜீனியும் அரை லோட்டா தண்ணி, கொஞ்சமாக தூள் உப்பு. இப்போ இதை நல்லா அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் இதனுடைய கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் இதை கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக நெய் அதையும் போட்டுக்குங்க. இதுக்கப்புறம் இதனுடைய பச்சை கற்பூரம் அதிகமாக போடாமல் வாசத்துக்கு கொஞ்சமாக போடுங்க. 4 கிராம்பும் போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு, ஜீனியும் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்செடுத்த பூந்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாகுல போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பிளேட்டில் உள்ள எல்லா பூந்தியையும் போட்டுட்டேன். இதை ஒரு கரண்டி மூலமாக நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி இருக்குது, இந்த தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஈரம் இல்லாத நல்லா ட்ரையான பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம்.
நான் இப்போ இதில் உள்ளதை ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்படியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒத்த கரண்டியில் கொஞ்சமாக நெய்யும் ஊற்றி இது நல்லா மெல்ட் ஆன பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டாச்சு. இது ரொம்ப செவக்க விடாமல் இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதே நெய்யில் கொஞ்சம் கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு அதையும் இந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டையும் எடுத்து அதையும் தூவி விட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ சூப்பரான சுவையான வித்தியாசமான இனிப்பு பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.